அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நான் டாப்பிக்கை மாற்றிலானே முடிவு பண்ணிட்டேன். குறிப்பாக வெஸ்ட் பெங்கால் நடக்கக்கூடிய சம்பவங்களை முழுமையாக தொகுத்து வழங்கிடலாம்ன்ற மாதிரிலாம் கண்டென்ட் கூட ரெடி பண்ணிட்டேன். சரி தள்ளி நாளைக்கு பேசிடலான்றனால இன்னும், ஏன்னா அதை விட ரொம்ப பரபரப்பான சம்பவம், மற்றும் ஒரு முக்கியமான தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் லெபனானுக்குள்ளார். இந்த தலைவர் ஐஆர்ஜிசியோட தொடர்புடைய மிக முக்கியமான தலைவர்னு சொல்லப்படுகிறாங்க. மறுபடியும் முதல்ல இருந்தான்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை. அந்த தாக்குதல் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் இப்போ சுற்றி இருக்கக்கூடிய பரபரப்பான நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு ஈரான் வேற அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தாக்குதல் நடத்த போகுதுன்ட்டு ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. என்னப்பா அது, மதியம் தானே ஒரு உத்தரவாதம் கொடுத்தோம், நம்மளை மீறி எப்படி செயல்படுது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு இன்று காசாவுக்குள்ளார பெரிய தாக்குதல், அதாவது பேச்சுவார்த்தை இரண்டு தரப்புமே ஒத்துக்காததுக்கப்புறம் நடத்தப்படுகிற தாக்குதலில் இந்த ஒரே நாளில் ஐம்பது பேர் பக்கம் இறந்து போனதாக காசா தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் தாக்குதல் அதிகமாகி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இந்த சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் பெரிய அளவுக்கான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பிரதமர் மோடி போலந்தில் போயிட்டு தரையிறங்கிட்டார். பெரிய அளவுக்கான வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இனி நாளை தான் முக்கியமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடைபெறும். அந்த பேச்சுவார்த்தை நாளை என்ன இருக்க போகிறதுன்றதை ஒரு ஃபுல் டீட்டெயில் நம்ம கொடுத்துடலாம். ஆர்கே சேனல்லே கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு பேசியிருக்கோம். போலந்தில் போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து வந்து எங்கே போகிறாருன்னா உக்ரைனுக்கு போகிறார். இருபது ம இருபது மணி நேரம் ட்ரெயினில் பயணம் பண்ணி போகிறாருன்ற மாதிரி தகவல்களை பெரிய அளவுக்கு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு என்னென்ன பேசுகிறாங்க, என்னென்ன கையெழுத்து ஆகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பேசிடலாம். ஒரு பயங்கர பரபரப்புங்க. எல்லா ஒரு நிறைய மீடியாவில் வந்து ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளிட்டாங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஈரான் வந்து இஸ்ரேலுக்குள்ளார தாக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்னு பரபரப்பாயிட்டாங்க மீடியாவுக்குள்ளார. என்ன கோட்டாசாமி, என்ன ஒரே சந்தேகமாக இருக்கிறது. நம்ம கா மதியம் தானே ஆர்கே சேனலில் பெரிய அளவுக்கான ஒரு உத்தரவாதம் கொடுத்துருந்தோம். ஈரான் வந்து இப்போதைக்கு தாக்குதல் நடத்த மாட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க, it will take a long time, ஆனால் we will revenge அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க இல்லையா. அது இப்போ தானே என்ன ஒரே சந்தேகமாக இருக்கிறதே அப்படின்னு நினச்சி பார்த்தா ஒரு விஷயம் கிளாரிஃபை ஆயிடுச்சு. ஆனால் பத்திரிகைகள் ஃபுல்லாக பரபரப்பாக எப்போ தயார் தயார் ஈரான் அட்டாக் பண்ண போகிறாங்க, அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரத்தில் போயிட்டு குண்டு விழுந்துருன்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. ஏ கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு நீங்களே பாருங்களேன் என்ன சொல்லியிருக்காங்க ஈரான். இந்த வரைபடத்தில் கூட பாருங்கள், ஒரு பகுதி, ஒரு ரெட் கலர் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நோட்டம்னு சொல்லுவாங்க, என்ஓடிஏஎம்என்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஞ்சு முப்பது மணிக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் விமானங்கள்லாம் எதுவுமே வந்து பறக்கக்கூடாது, பறந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டேஞ்சர் ஏன்னா அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்தோடனே ஆஹா விமானங்கள் பறக்கக்கூடாதா இந்த மாதிரியான இமேஜ்லாம் வந்துருச்சு. It's our duty to take revenge, Haniyeh அவர்களோட கொல்லப்பட்டதற்கு ரிவெஞ்ச் எல்லாம் போட்டு இமாம் கா காமேனி அவர்களோட புகைப்படத்தெல்லாம் போட்டு நல்லா ஃபயரை விட்டுட்டு இருந்தாங்க அந்த பக்கம். அப்பா அதை வந்து நார்மல் ஒரு ரெகுலர் ரொட்டீன், ரெகுலர் ரொட்டீன்றதை விட அவங்க போ பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. நடத்தப்படுகிற தாக்குதல் விழுந்து வெடிக்குதா இல்லையா அப்படின்றதுக்கான இப்போ ஒரு பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. நம்ம இங்கே பத்திரிகைகள்லாம் இந்த மாதிரி உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் கடைசியில் வந்து ஈரான் தாக்குதல் நடத்தலனோடனே கெட்ட பேர் யாருக்கு போயிடுச்சுன்னா ஈரானுக்கு போயிடுச்சு. அவங்களும் போதாத குறைக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சில தலைவர்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப கடுமையாக பேசிட்டாங்க. இப்போ அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் பயிற்சிகள் எடுக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு ஃபயரை விட்டு அவ்வளோதான் ஈரான் தாக்க போகிறது, இஸ்ரேல் முடிய போகிறதுன்ற மாதிரிலாம் டாப்பிக்கை போட்டு கடைசியில் அங்கே நடக்கலைன்னும் போது கெட்ட பேர் யாருக்கு? ஈரானுக்கு தான் கெட்ட பேர். இந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் மூலையில் பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் போதும், மக்களை பரபரப்பாக்குனது போதும். இஸ்ரேல் அந்த பரபரப்பில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. இதுக்கப்புறம் ஈரான் தாக்கல் நடத்தினா விழுந்து வெடிச்சதுக்கப்புறம் தான் நம்புவாங்க, ஓ ரைட்டு தாக்கல் நடத்திட்டாங்க போல அப்படின்ற மாதிரி தான். பட் இப்போதைக்கு கிடையவே கிடையாது. அதை குறிப்பாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து வாய்ப்புகளே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ரொட்டீன் ஒர்க்கு தான்றதை நான் மறுபடியும் நான் சொல்கிறேன். ரொட்டீன் ஒர்க்குனா அவங்க இஸ்ரேல் மீது நடத்தப்பட்டோம் அப்படின்னா அது விழுந்து வெடிக்குமா வெடிக்காதா, துல்லிய தாக்கல் நடத்தப்படுகிறதா இல்லையா அப்படின்ற ஒரு எச்சரிக்கைக்காக போயிருக்காங்க. ஸோ ஈரான் இப்போதைக்கு கிடையாது. ஆனால் அமெரிக்கா நம்புகிறாங்க இந்த இயர் எண்டுக்குள்ளார கண்டிப்பாக ஈரான் வந்து நியூக்ளியர் ஸ்டேட்டாக மாறப்போகுது அப்படின்றதுல அமெரிக்கா பைடன் தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதற்குள்ளார இந்த இயர் எண்டுக்குள்ளார ஈரானை உள்ளே இழுத்து அதை கெடுப்பதற்காக தான் மிகப்பெரிய அளவுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த திட்டத்துக்குள்ளார போயிட்டு ஈரான் விழுமா விழாதான்னு தெரியல. இப்போதைக்கு பத்திரிகைகளே போதும், அப்படியே அந்த டோரை கொஞ்சம் இழுத்து க்ளோஸ் பண்ணிடுங்க. ஈரானுடைய சாப்டர் க்ளோஸை நம்ம எடுத்துக்கலாம்பா, அதாவது தாக்குதல் கிடையாது. அதை விட ரொம்ப முக்கியமான நிகழ்வுங்க, நம்ம காலையில் கூட ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப புலம்பி தள்ளிட்டோம். பேச்சுவார்த்தை யாராவது ஒருத்தர் இறங்கி போனால் பரவாயில்ல, இப்படி இறங்கி போகாமல் தாக்குதல் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது, இறப்புகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இறப்புகள் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைங்க அதிகமாக இறந்துட்டு இருக்காங்க, முதியோர்கள் அதிகமாக இழக்கிறாங்கன்ற மாதிரிலாம் நம்ம பெரிய விஷயங்கள் பேசணுமில்லை. இதில் என்ன ஒரு மேஜரான ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா, அமெரிக்காவில் ஃபுல் பிளட்ஜாக ஆண்டனி பிளிங்கன் தான் வந்தாராம், அமைதி ஏற்படுத்தி விடுவோம்னு நம்பிக்கையில் இறங்குனாராம். காலடி வச்சோடனே ஒரு பூஸ்ட் அந்த மாதிரி இருந்ததாம். எல்லாமே வந்துட்டு நெதன்யாகு முத நாள் நைட்டு சரி சரின்னாராம். திடீர்னு ஒரு ஃபோன் கால் அங்கேருந்து, எங்கே அமெரிக்காவிலேருந்து. அந்த ஃபோன் பண்ணது யாருன்னா ட்ரம்ப்பா. ட்ரம்ப் ஃபோன் பண்ணி நெதன்யாகு கிட்ட மனுஷன் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே பேசினாராம். அதுக்கப்புறம் தான் நெதன்யாகு வந்து வெளிப்பிடித்த வேங்கையாக மாறிட்டாராம்.
முடியாது, எதனையுமே வந்து சைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இங்கேருந்து போகும்போது ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். குறிப்பாக அந்த காசா பகுதியை நீங்கள் ரொம்ப நாள்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது, அது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு ஒரு கோபமாக சொல்லிட்டு கிளம்புனாராம். இதில் ஏன் கோபமாக சொல்கிறாங்க, ஏன் இது ரெண்டு ஆங்கிளாக பிரிக்கிறாங்கன்னா, இப்போது நிலைமைக்கு அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் திரும்பிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அது வந்து கமலா ஹாரிஸ் அவர்களுக்கும் ட்ரம்ப் பைடன் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல பேர். இப்போ ஆட்சியில் இவ்வளோ ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட வச்சது நாங்கள் தான். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கான எதிர்ப்பு மனநிலை, குறிப்பாக நேற்று கூட டிஎன்சிக்கு வெளியே ஒரு அதாவது பெரிய ஒரு கூட்டம் யாருது அப்படின்னா ட்ரம்ப் சாரி பைடன் தரப்பில் ப்ரோ பாலஸ்தீன்ஸ், பாலஸ்தீன்ஸுக்கு ஆதரவான போராட்டங்கள் பெரிய அளவு கூட்டப்பட்டது. அங்கே அமெரிக்காவுடைய கொடி கூட எரி எரிக்கப்பட்டது, அது வேறு விஷயம். அதற்கும் தனியாக பேட்ட முறையில் கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது ஸோ இதை நம்ம கொஞ்சம் அட்டென்ஷன் திரும்பிட்டோம்னா ஆட்சிக்கு நல்ல பேர் இல்லையா? அதனால் இப்போ ட்ரம்ப் என்ன கால்குலேஷன் பண்ணிட்டாரா, நெதன்யாஹோ நான் வந்தவொன்னா உங்களை நான் முடிச்சு கட்டிடுறேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டாராம். பத்திரிகைக்காலிருந்து பத்திரிகைகள் இல்லை, அவங்க வெளியுறவு அமைச்சகம் சார்பாகவே வந்து ட்ரம்ப் மீது கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வெளியுறவு அமைச்சகம் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி வெளிநாடுக்கு செல்றாரு, மத பேச்சுவார்த்தை நடத்தும் போது சம்பந்தமே இல்லாத ஒரு நபர், ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்பீக்கரும் கிடையாது, எதுவுமே இல்லை, எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து இல்லை நீங்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் டைரெக்டாக நீங்கள் நெதன்யாகுகிட்ட ஃபோன் பண்ணிட்டு அதை சீர்குலைக்கிறீங்க அப்படின்னா இது ஒட்டுமொத்தமாக இன்டர்னல் பாலிசியை வந்து சீர்குலைக்கிற மாதிரி, அமெரிக்கானுடைய வெளியுறவு கொள்கையை வந்து சீர்குலைக்கிற மாதிரி. எவர் ஒருவர் அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கையை சீர்குலைக்கிறாரோ அவர்கள் தேர்தலில் போட்டியிட கூட நாங்கள் தடை விதிப்பதற்கான அதிகாரங்கள் எங்களிடம் இருக்கிறதுன்ற அளவுக்கான ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இது ட்ரம்ப் அவர்களை வச்சு செய்ய போகிறோம். இதுக்கப்புறம் யாரை கேட்டு ஃபோன் பண்ணார், எப்படி ஃபோன் பண்ணார், ஃபோன் இருந்தால் போதும் எடுத்து பேசிடுவாரா? இங்கே எங்கள் தலைவர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இங்கே இருக்கும்போது ஏன் பேசினார்ன்ற அளவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதுவே ரொம்ப இப்போ முற்று மோதலம் ஆயிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் உறுதி கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதை விட ஜெருசலம் போஸ்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நார்மலாகவே நெதன்யாகு அவர்களுக்கு அமைதி பேச்சுவார்த்தையில் இப்போது நிலைமைக்கு விருப்பம் இல்லை, முழுமையாக ஹமாஸை வந்து எலிமினேட் பண்ணுற வரைக்கும் அவர் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் அவர் உறுதியாக்குறாங்க. அதனால் உள்ளே இருக்கக்கூடிய நிறைய மினிஸ்டர்ஸ் தரப்புலேயே கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறாருன்ற ஒரு கோபம். சரி, நம்ம அதில் ஆல்ரெடி புலம்பிட்டோம். கொஞ்சம் ஹமாஸ் தரப்புலையும் விட்டு கொடுத்தாங்கன்னா பரவாயில்லையே, அந்த தரப்புலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இந்த தரப்புலையும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இவங்களும் ரெடின்றாங்க, எனிமீஸ் நம்மளை வந்து தவறாக எடை போட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்கன்ற மாதிரி நம்ம நினச்சோம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஹெல்த் மினிஸ்டர் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு புகைப்படத்தை பார்க்குறீங்கல்ல, இதில் மஞ்சள் கலர்லாம் இருக்குல்ல, இந்த பகுதியில் அவசர அவசரமாக வெளியேற சொல்கிறாங்க. இப்போ மக்கள் ஏற்கனவே கான்யூனிஸ்ட் பகுதியில் வந்து தங்க வச்சுட்டாங்க, மறுபடியும் அங்கேருந்து வெளியேறணும்னா எங்கே போய் தங்குவாங்க? ஒரு டென்ட்டுக்குள்ளார எல்லா மக்கத்தையும் மக்களையும் அடைக்கணும்னா முடியாது. அதனால் ஒரு சில மக்கள் அங்கேயே இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் தற்போதைய நிலவரப்படி, அதாவது டயர் அல் பால் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பகுதியில் ஐம்பது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லாமல் யூஎன்ஆர்டபிள்யூஎல் இருக்கக்கூடிய மற்றொரு பள்ளிக்கூடங்கள் ஷரால் ஹல்டின் அப்படின்ற ஒரு பள்ளிக்கூடத்தின் மீது மறுபடியும் ஒரு தாக்குதல் மாதிரி நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு வெவ்வேறு தாக்குதலில் பெரிய இழப்புகள் ஐம்பது பேர்த்துக்கு மேலே இழந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பதிலுக்கு இவங்க தரப்புல இருந்து யார், ஹமாஸ் தரப்புல இருந்து ஒரு சில வீடியோ பதிவுகளுமே வெளியிட்டிருந்தாங்க. இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்க் இருக்குல்ல, எல்லாமே ஜீரோ டிஸ்டன்ஸ். ஜீரோ டிஸ்டன்ஸ் அப்படின்னா பதுங்கு குழியிலிருந்து ஓடி போயிட்டு வெடிகுண்டு வச்சுட்டு வந்து வெடிக்கிறது, அப்புறம் ஒரு படைகள் உள்ளே வரும்போது ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரியான வீடியோக்கள் கூட வெளியிட்டிருந்தாங்க. இந்த பக்கம் மெர்காவா டேங்கிலிருந்து இவங்க தக தரப்பில் வந்து இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு இழப்புகளையும் தாண்டி இந்த பக்கம் காசாவுக்குள்ளார குழந்தைகள் பெண்கள்லாம் வந்து நிறைய இழந்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பக்கம் ஐரோப்பானுடைய வெளியுறவு கொள்கையினுடைய தலைவர் ஜோசப் போரல் அவர்களும் சவுதியினுடைய ஃபாரின் பாலிசி அவர்களும் ஏதாச்சும் கொஞ்சம் மீட் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த காசா பகுதியை எப்படி நம்ம நிறுத்துறது, ரொம்ப கவலையாக இருக்குது இதை நினச்சோம் அப்படின்னா. அது குறிப்பாக திரும்பி ரெட் சீ கடல் பகுதியில் மறுபடியும் பதற்றம் அதிகமாகிடுச்சு, இது எப்படியா நம்ம நிறுத்தணும் அப்படின்னு யார் பேசிக்கிறாங்க? ஐரோப்பானுடைய ஜோசப் போரல் அவர்களும் வெளியுறவு கொள்கையினுடைய தலைவரும் இந்த பக்கம் சவுதியினுடைய ஃபாரின் பாலிசியும் பேசிக்கிறாங்க. இந்த பேச்சு பத்து பிசாவுக்கு பிரயோஜனம் இருக்குமா இல்லை? நான் கேட்குறேன். நான் அங்கே நேரடியாகவே வந்து தலையிட்டு முடியலன்னு சொல்லிட்டு த தலையில் கேப்பை போட்டு கிளம்பிட்டாங்க. அங்கே யார் எல்லாரும் கிளம்பிட்டு முடியல சாமி எங்களால் முடியலன்ட்டு ஆள் ஆளுக்கு உட்காந்துட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் யார், ஐரோப்பாவுடைய வெளியுறவு கொள்கையும் இவங்களும் வந்து இப்போ பேசி ஃபோ நேரில் பேசி இப்போ பிரச்சனை தீர்த்துக்க போகிறாங்கன்னு ஒரு செய்தியை போட்டால் என்ன சொல்கிறது? சரி, இந்த சைடு கேப்பில் ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் நிலைமை என்பது ரொம்ப மோசமாக இருக்கிறது. பென் கிவிர் அவர்கள் குறிப்பாக Hezbollah மீது நாங்கள் ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டியை கூட மிஸ் பண்ண மாட்டோம், எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் முழுமையாக பயன்படுத்த போகிறோம், Hezbollah தயாராக இருங்க, உங்களுக்கான தாக்குதல்களை நாங்கள் எப்பயே தொடங்கிட்டோம், லெபனான் நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க, எந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து தயாராக இருக்கணும், ராக்கெட் தாக்குதலுக்கு மிகப்பெரிய தயாராக இருக்கணும்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த எச்சரிக்கையை தாண்டி லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவசர அவசரமாக இன்வெஸ்டிகேஷன், குறிப்பாக அந்த மஸ்ஜித் அல் ஷாம் அப்படின்ற ஒரு விளையாட்டு திடல் பக்கத்தில் ஒரு தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, கோல்டன் ஹைட்ஸில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த தாக்குதலை வந்து முறையாக விசாரணைகள் செய்ய வேண்டும், விசாரணை செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு முழு தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் திடீர்னு இப்போ வந்து விசாரணை மேற்கொள்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவங்க, மிகப்பெரிய சம்பவம். அதாவது இஸ்ரேலில் இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் உள்ள தள்ளி ஒரு பகுதியில் நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, அவர் தான் வந்து சீனியர் ஃபட்டா அஃபீசியல் அப்படின்னு சொல்கிறாங்க, கலீல் அல் மக்த். இந்த கலீல் அல் மக்த் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, காரில் கிளம்பும் போது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இவர் சாதாரண ஆள்லாம் கிடையாது. இவர் யார் அப்படின்னா, இங்கே இந்த பக்கம் Hezbollah வுக்கு தேவையான ஆயுதங்களை ஈரானிலிருந்து கொண்டு வந்து சேர்ற்றக்கூடிய சேர்த்தக்கூடிய நபர். ஐஆர்ஜிசியிலேயும் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு, இந்த பக்கம் Hezbollah விலேயும் மிக பொறுப்பில் இருக்கிறார். இவருடைய தம்பின்னு சொல்லப்படுகிறது, அவர் தான் வந்து மிக முக்கிய பொறுப்பில் இருந்திருக்கிறார் Hezbollah வில், சாரி ஹமாஸில், ஹமாஸ்ன்னு வருது பாருங்க, ஈரானில். அதுக்கப்புறம் ஈரான் வந்து ஒரு கௌரவ பதவி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஐஆர்ஜிசி ரெவல்யூ கார்டோட நேரடி தொடர்புடைய நபர், ஆயுதங்களை கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய நபர். இதற்கு முன்பு தாக்கல் நடத்தும் போது இவர் தான் ஆயுதங்களை கொடுத்தாருன்னு அடிப்படையில் அவர் இருந்தார், நாங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இன்று நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், இது வந்து ஃபவுத் சக்கர் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒரு தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அந்த அந்த அளவுக்கு ஒரு இணையான ஒரு நபர், ரொம்ப மிக முக்கியமான நபர். அதுவும் அவர்னா கூட Hezbollah வுக்கு அடுத்த கட்ட தலைவர். இவர் அப்படி இல்லை, ஐஆர்ஜிசிக்கும் இந்த பக்கம் Hezbollah வுக்கும் மிகப்பெரிய ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நபரை படுகொலை செஞ்சுட்டாங்க காரில் இருந்தால். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், இது இரண்டு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை லெபனானுக்குள்ளார நிகழ்ந்துட்டே இருக்கு. காருக்குள்ள இந்த கார் தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை பைக்கில் போகும்போது தாக்குதலாக இருக்கட்டும், எல்லாமே நேரடியாக எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல, இல்லை ஃபோன் பண்ணிட்டு கிளம்புறா ஸோ கிளம்புறாங்களான்ற இன்னொரு சந்தேகத்தை கூட நான் சொல்லியிருந்தேன் நான். சரி, இந்த ஒரு தாக்குதல் நடக்கும் போதே நேற்று காலையில் மற்றொரு தாக்குதல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்த பார்டர் பகுதிக்கு கீழே, அதாவது லெபனானுடைய பார்டர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் கீழே இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த புகைப்படம் கூட பெரிய அளவுக்கு பேசப்படுது. ஒரு பாத்ரூமில் குளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ட்ரோன் விழுந்து வெடித்ததான். நல்ல வேளை மனுஷன் துண்டை கட்டிட்டு வெளியே வந்தார், மனுஷன் நிம்மதியாக குளிக்க கூட முடியலையான ஒரு சிரிச்ச எமோஜி வந்து அந்த பக்கம் லெபனான் தரப்பில் வந்து போட்டிருந்தாங்க. அதே போல் தொடர்ந்து இஸ்ரேலுக்குள்ளார பெரும்பாலான பகுதிகள் வந்து சைரன் ஒலிக்கப்பட்டதாகவும் பெரும்பாலான குண்டுகள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சில திறந்த வெளியிலும் ஒரு சில வீட்டின் பகுதியில் மேலும் விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. அதை கூட நம்ம ஆர்கே சேனலில் நம்ம பெரிய அளவுக்கு பேசியிருந்தோம். இதில் ஈராக் ரெசிஸ்டன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, எலியாட்டம்ன்ற ஒரு பகுதியில் நாங்கள் நடத்தின ஒரு ட்ரோன் தாக்குதலில் விழுந்து வெடித்தது, சேதாரம் நிகழ்ந்திருக்கிறது என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லா நிகழ்வையும் பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளாரிட்டியாக ஃபார்மர் லெபனானுடைய மினிஸ்டர் ஹாம்தா அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை பார்க்கலாம். தெரிந்தோ தெரியாமலோ லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை தொடங்க போகிறாங்க. நெகோசியேஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இது இனி யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்டர் பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்துலனாலும் சேஞ்ச் ஆகும், நாங்கள் ரிட்டர்ன் வரதில்ல, வாருக்கான தொடக்கம்னு சொல்லிட்டாங்க. ஸோ Hezbollah வுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, நாங்கள் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை போட போகிறோன்ற அளவுக்குலாம் சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு நீண்ட அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது பிரான்ஸும் ஸ்பெயின் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய ரேடாரை வந்து எல்லை பகுதியில் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள், எந்த சம்பவம் என்னன்னாலும் நடக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து Hezbollah தரப்பில் டைரெக்டாகவே சீண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும் இந்த பக்கம் இஸ்ரேலில் இருந்து. காரணம் என்னவென்றால் முக்கியமான அடுத்த ஒரு நபரை வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் காரில் இருந்து வெளியே வரும்போது. நம்ம நேற்று கூட ஒரு சில தகவல் சொல்லியிருந்தோமே, லெபனான் வந்து இருளில் மூழ்கி இருக்கிறதே, முக்கியமாக பவர் ப்ரொடக்ஷன் தயாரிக்கிற, அதாவது ஆயிலும் சரி இல்லை கேஸ் மூலிமா தயாரிக்கின்ற மிக முக்கியமான பவர் அவுட்ரேஜ் எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சுன்ற மாதிரி சொன்னோம்ல. அல்ஜீரியா அவசர அவசரமாக முப்பதாயிரம் டன் ஆயில் ஃபியூலை வந்து அனுப்பி வச்சுருக்காங்க லெபனானுக்கு, சீக்கிரம் போங்க அப்படின்ற மாதிரி அனுப்பி வச்சுருக்காங்க. நாளையோ நாளை மறுநாளோ வந்து ரீச் ஆவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ நான் சொல்ல வரும்போது ஒரு பெரிய நியூஸ் வந்தது, ஃப்ளாஷ் நியூஸ் வந்துட்டு இருந்தது. குறிப்பாக எமினி ஹவுதிகள் மீது அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து ஜாயின்ட் ஃபோர்ஸில் ஒரு தாக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. எதற்காக திடீர்னு ரொம்ப நாள் கேப் இருந்ததுன்னு பார்த்தா, இன்றைக்கி இரண்டுலேருந்து மூன்று கப்பல், ஒன்று இரண்டு வரைபடம் பக்கத்தில் பக்கத்தில் போடுற பாருங்க, இரண்டுமே ரவுண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஒரு இரண்டு சிறிய போட்டில் ஒருத்தர் நாலு பேரும் ஒரு சிறிய போட்டில், இன்னொரு போட்டில் ஏழு பேரும் வந்து தாக்குதல் முயற்சியை மேற்கொண்டாங்க. கிலோமீட்டர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்ததுனால சேதாரம் இல்லை, கொஞ்சம் திருப்பி நாங்கள் தாக்கல் நடத்த முயற்சி செஞ்சோம். யூகே சொன்னதில் திருப்பி போயிட்டாங்கன்றாங்க. ஆனால் கீழே இந்த பக்கம் லெபனான் பக்கத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, சார் லெபனான் பாரு எமினி ஹவுதிகள் பக்கத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, உள்ளே வரும்போது குறிப்பாக கிரீக்னுடைய எண்ணெய் கப்பல், இந்த கிரீக்னுடைய எண்ணெய் கப்பல் இஸ்ரேலுக்கு தான் கொண்டு செல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தாக்கல் நடத்தி அது கிட்டத்தட்ட டேமேஜ் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு தாக்குதல் இதில் யூகே பெரிய அளவுக்கு இன்டர்ஃபை ஆகிட்டு தடுத்து ட்ரை பண்ணாங்க, பட் முடியல. ஒன்று ஃபெயிலர் ஒன்று சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்வு. இன்னொரு விஷயம் தெரியுங்களா, இந்த பக்கம் ஏமனில் இது வரைக்கும் அறுபது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. குறிப்பாக எமினி அவதிகளும் சேர்த்து தான். மறுபடியும் ஒரு பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகள், மிகப்பெரிய ஒரு மழை பொழிவு ஏற்பட்டிருக்கு, நிறைய இடங்கள் வந்து சரிவு ஏற்பட்டிருக்குன்ற ஒரு செய்தியும் அந்த இடத்துல வந்து வந்திருந்தது. ஸோ அந்த செய்தி நான் வீடியோ பதிவு நான் முடிஞ்ச உங்களுக்கு நாளைக்கு நான் போகிறேன் நான். அப்படி இருக்கும்போது இன்று யூகேவும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தாக்கலை முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கெனடா குறிப்பாக இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை கனடாவும் அமெரிக்காவும் சேர்ந்து மேக் பண்ணுகிற ஆயுதங்களை நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்குறோன்னு சொல்லப்படுறதில்ல. கனடா ஃபஸ்ட்டு வந்து சொன்னாங்க, இப்போ வந்து எதுவுமே சொல்ல மறுத்துட்டாங்க. இல்லை இல்லை பெரிய அண்ணன் சொன்னால் சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் நான் கடும் கண்டனம் தெரிவிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கனடா தரப்பில் பரிபூர்ணமாக தனது ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. இது ஒட்டுமொத்த நிகழ்வும். அதாவது பேச்சுவார்த்தை ஃபெயிலர் ஆனதுக்கப்புறம் அடுத்தடுத்து நடங்கப்படுகிற நிகழ்வுகள் எல்லாமே வந்து அடுத்த கட்ட யுத்தத்தை நோக்கி போகுது. ஆனால் ஈரான் உள்ள நுழையுமானா இப்போதைக்கு ஈரான் கிடையாது. ஆனால் லெபனான் நேரடியாக உள்ள நுழைகிறது. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கான யுத்தத்தை வந்து இனி தடுக்கவே முடியாது. இனி பெரிய அளவுக்கான சம்பவம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மிகப்பெரிய தலைவர் கொல்லப்பட்டதுனால. ஸோ ஆனால் ஈரான் வந்து இப்போதைய நிலைமைக்கு அவங்க வெயிட் பண்ணுறாங்க. அதாவது இஸ்ரேல் பயப்படுற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் அவங்க தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அதை விட நம்ம இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட போயிடலாம். குறிப்பாக ரஷ்யாவுடைய ஈகோவை நேரடியாக சீண்டியிருக்கிறாங்க உக்ரைன் தரப்புன்னு சொல்லணும்னா, காலையில் நான் சும்மா லைட்டாக சொன்னேன். கிளியர் டீட்டெயில் என்னென்னா, இப்போ நான் புகைப்படத்தில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இங்கே ரெட் கலரில் Moscow, Kaluga, Bryansk, Kursk region, Belgorod region. மாஸ்கோவை நோக்கி பதினோரு ட்ரோனு சுட்டு வீழ்த்திட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த பிரியான்ஸ் ரீஜியனில் இருபத்தி மூணு ட்ரோனு இருக்குல்ல. மாஸ்கோ தான் ரொம்ப தொலைவு அதிகம். ஏற்கனவே மாஸ்கோ மீது டேரெக்டாக சீன்னாவே நாங்கள் டென்ஷன் ஆகிடும்னு சொன்னாங்க, டேரெக்டாக வீழ்த்திட்டேன்னு சொல்கிறாங்க. பெல்க்ரோத் ரீஜியனில் ஆறு, கலுங்கோ ரீஜியனில் கலுங்கா ரீஜியனில் மூணு, இந்த பக்கம் கிரிக்ஸ் ரீஜியனில் ரெண்டு. இது இல்லாமல் பொத்தாம் பொதுவாக ஒரு ஒரு இருபது பக்கம் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அனைத்தும் முறியடிக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் குறிப்பாக கிரிக்ஸ் ரீஜியனில் என்னப்பா மறுபடியும் தாக்குதல் போயிட்டு இருக்காங்கன்னா, அந்த தாக்குதல்கள் அதிக அளவு நிலை நிலை கொண்டுட்டு இருக்காங்க. பெரிய இரண்டு பக்கம் வந்து பெரிய தாக்கல் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்னைக்கு ரஷ்யா தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க, உக்ரைன் தரப்பில் பெரிய இழப்புகள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நிறைய ஆஸ்திரேலியன் கொடுத்த புஷ் மாஸ்டர்லாம் வந்து ஃபோட்டோவோட வந்திருந்தது, எல்லாமே வந்திருந்தது. இவங்க உக்ரைன் தரப்புலையும் பெரிய அளவு கிளைம் பண்ணியிருக்காங்க. நகி நகி நாங்கள் நிறைய இடத்த பிடிச்சிட்டோம் ஹே அப்படின்ற அளவுக்கு அவங்க தரப்புலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது சுவிட்சர்லாந்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐரோப்பா கிட்ட திரும்பி இப்படி சொ இப்படி சொரிஞ்சு விட்டுருக்காங்க. என்ன மறந்துட்டீங்களா? அடுத்த தடை பதினாலாவது பொருளாதார தடையை எப்போ நம்ம போட போகிறோம், சீக்கிரம் கொஞ்சம் பண்ணுங்க. ஏற்கனவே ரஷ்யா ஓரளவுக்கு வீழ்த்திட்டோம், ஐரோப்பா ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு, அதனால கொஞ்சம் அடுத்த கட்ட பொருளாதார தடையை போட்டுடலாமே அப்படின்ற மாதிரி வந்து அடுத்த ஒரு திட்டத்தில் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. நம்ம ரஷ்யாவை பற்றின உக்ரைன் பற்றின செய்திகள் பெரிய அளவுக்கு ஆர்கேல பார்த்ததுனால மற்ற செய்திகள் நகரலாம். எல் செல்வடார் எல் செல்வடார் என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக பிட்காயினை அவங்களும் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணதுனால மொத்தம் எண்பதாயிரம் சிவில் சர்வெண்ட் அவங்களுடைய அரசு ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்களே அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக பிட்காயின் பற்றின பயிற்சிகளை கொடுத்து அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டு கொடுத்து பெரிய அளவுக்கு ஊக்குவிக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய நாடுகள் அடுத்தடுத்து பிட்காயினை பெரிய அளவுக்கு ஆதரவிக்கிறதுனால சமீப காலமாக பிட்காயினுடைய பங்கு வர்த்தகம் வந்து பெரிய அளவுக்கு உயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோட நிறைவு பகுதியில் தாலிபான்களை பற்றி பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. ஆப்கானிஸ்தான் தாலிபான்களை பற்றி என்ன அப்படின்னா, ஒரு இரநூத்தி எண்பது பேர் தாடி இல்லாமல் போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. அதாவது வித்தவுட் பியர்ட், அந்த தாடி இல்லாமல் அவங்க எப்படி பணியாற்றலாம் அப்படின்ற மாதிரி வந்து தூக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பதிமூணாயிரம் பேர்த்துக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் பெருசாக எப்படி வளர்த்தணுன்ற மாதிரி வந்து இன்றைக்கி எல்லா பத்திரிகைகளும் இது இப்போ நடந்ததில்லை, ஆகஸ்ட் இருபதாம் தேதியே இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. பெரிய ஷாக்கிங் தான். ஷாக்கிங் இல்லாத அவங்கவுங்க நாட்டு சட்டம், அவங்க சட்டத்தில் அவங்க தாடி வளர்த்தணும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பதிமூணாயிரம் பேர்த்துக்கு மேலே நடவடிக்கை எடுப்போம், கொஞ்சம் சீக்கிரமாக பெருசாக வளர்த்திக்கோங்க அப்படின்ற நியூஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக எல்லா மீடியாலும் போட்டிருந்தாங்க. ஒன்று. அதே ஆப்கானிஸ்தானில் இன்னொரு விஷயம் நடந்தது. உஸ்பெகிஸ்தான் தாலிபான்கள் மொதல் ஏற்றுனதுக்கப்புறம் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் முதல் முறையாக அங்கே பயணம் மேற்கொண்டிருக்காங்க. நாங்கள் தாலிபான்களை முழுமையாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கான அக்ரிமெ அக்ரிமெண்ட்டும் ஒன்று புள்ளி நாலு பில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பேக்கேஜை வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த பைப் லைன் போடுற ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், இது நிறைய ஒப்பந்தங்களை வந்து கையில் தயார் ஒரு நீண்ட நெடிய ஒரு எக்ஸல் சீட்டு மாதிரி இவ்வளோ லென்த்துங்க, ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது சைன் பண்ணியிருக்காங்க உஸ்பெகிஸ்தானும். அதுவும் நான் ரொம்ப நேரம் படித்தோம்னா நீங்கள் டயர்ட் ஆகிடுவீங்க, தூங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஃபைனலாக ஒரு சிலருக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு சாதாரணமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப டெரர் நியூஸாக இருக்கலாம். என்னென்னா சிரம் இன்ஸ்டியூட் இருக்காங்க இல்லையா, ஏற்கனவே கோவிட் நைன்டீன் தடுப்பூசி தயாரித்தாங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ குரங்கு அம்மைக்கான தடுப்பூசியை நாங்கள் ஈடுபடுறோம், ஆல்மோஸ்ட் இந்த இயர் எண்டுக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குரங்கம்மைக்கான தடுப்பூசி அந்தந்த நாடுகள் ரொம்ப முனைப்புடன் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஸோ மனசுக்குள்ளே எதுவும் சஞ்சலம் வந்துடக்கூடாது, சரியா? வீடியோ முடிச்சிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.